ஆளுங்கட்சியினர், குறிப்பாக பாரதிய ஜ- ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த நபர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தெளிவாக இன்றைய தினம் வந்திருக்கின்றது என்று சொல்லலாம்.
வீடியோ ஆதாரம்.
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனுடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே இந்த காரியம் நடந்திருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி, பெண் அதிகாரி அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். அந்த வீட்டிலேயே உள்ளேயே அந்த அடுத்த கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக ரங்கசாமி கட்சியை சார்ந்தவர்கள் அங்கு உள்ளிருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பத்து நிமிடங்களுக்கு மேலாக அந்த இடத்துல இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் எந்த விதமான பூத் ஏஜென்ட்டும் கிடையாது. பிஎல்ஓ பிஎல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலேயும் அவர் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் அதிகாரி என்ன கூறுகின்றார்கள் என்று சொன்னால், இவர் வாலண்டியர் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிஎல்ஓ இருக்கக்கூடியவர்கள், நாங்க வந்து எல்லா தொகுதிக்கும் எல்லா பூத் ஏஜென்ட்டையும் நாங்க அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். காங்கிரஸ் கட்சியானது நாங்க முழுமையா பண்ணியிருக்கிறோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்ஓ பிஎல்ஓ என்ற இருக்கக்கூடிய அந்த பூத் லெவல் ஆபீசர் வந்து பிஎல்ஏ ஒன் என்று சொல்லக்கூடிய அந்த பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய அந்த ஏஜென்ட்டுக்கு முதல்ல நாங்க எங்க போறோம்னு சொல்லணும். ஆனா அந்த விதமான செய்திகள் எதுவுமே எந்த இடத்துலயும் கொடுக்கல. புதுவையில எந்த இடத்துலயும் யாருக்கும் கொடுக்கல. அவங்க இஷ்டத்துக்கு போறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, எங்க போறாங்கன்னு கூட தெரியல. நாங்க என்ன கேட்டோம், நேற்று கூட ஒரு அந்த தொகுதியினுடைய அதிகாரி, அந்த ஒரு தொகுதியை பார்க்கக்கூடிய அந்த அதிகாரி இடத்துல பேசுகின்ற நேரத்தில், நீங்கள் அந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அதிகாரி எந்த பகுதிக்கு எந்த தெருவுக்கு செல்கின்றார் என்று சொல்லக்கூடிய செய்தியை நிச்சயமாக எங்களுக்கு பகிர வேண்டும் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே. நாளை தினம் அந்த ஒரு தெருவுக்கு போகின்றார்கள் என்று சொன்னால், இன்று இரவே எங்களுடைய பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய அந்த பூத் லெவல் ஏஜென்ட் இருக்கக்கூடிய அவருக்கு செய்தியை தர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். ஆனால் இதுவரை இப்படிப்பட்ட ஒரு செய்தி இன்றைய தினம் சட்டமன்ற லாஸ்பேட்டை பகுதியிலேயே இருக்கின்றது.
நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி
அது மட்டுமல்ல, இன்னொன்னு, அது என்ன இன்னொரு இடம் சொன்னீங்க, நெருப்புக்குழி என்று சொல்லக்கூடிய பகுதி, அந்த அந்த பகுதியை வைத்துக்கொண்டே, அந்த பையை வைத்துக்கொண்டே அங்க இருக்கக்கூடிய கட்சி நபரை பையை வைத்துக்கொண்டே அந்த காரியத்தை முழுமையாக இன்றைய தினம் புதுவையிலே ஓட்டு திருட்டை நடத்துவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது.
ஆஹ் நெருப்புக்குழி. அங்க அந்த பைய வச்சுக்கினே வேலை பாக்குறாங்க. அந்த பைய அந்த கட்சி நபரோட பைய வச்சுக்கினே தெளிவா வேலை பாக்குறாங்க. நடந்து வீடியோ ஆதாரத்தோட மாட்டிக்கிறாங்க.
மதிப்புடைய சட்டமன்ற உறுப்பினர் அதற்கு உண்டான ஆதாரத்தை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் உங்களுக்கு பகிர்வு செய்வார்கள். அது அதனுடைய தாக்கம் இன்றைய தினம் முழுமையாக நடந்திருக்கின்ற கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் நிச்சயமாக அந்த தலைமை அதிகாரிகளிடத்திலே இதை பற்றி நாங்கள் சொல்லி இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, நீங்க வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆனா நீங்க வந்து வாக்கு திருட்டு அப்படி நடந்திருந்தா காங்கிரஸ் கட்சி எப்படி வந்து எம்பி தேர்தல் வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவங்க வந்து வைக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். அன்னைக்கு கூட நான் பதில் சொன்னேன். நாங்கள் வெற்றி பெற வேண்டிய எண்ணிக்கை, அதாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேல வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய வாக்கு, அவருடைய வாக்கு திருட்டின் காரணமாகத்தான் இன்றைய தினம் அது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் என்றது.
அறுபது
அது மட்டுமல்ல, இந்திய லெவலேயே ஏறக்குறைய நாற்பது ஐம்பது பாராளுமன்ற தொகுதியிலே இந்த இது போன்ற வாக்கு திருட்டு நடைபெற்றுத்தான் இன்றைய தினம் மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் அவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓட்டை திருடித்தான் இன்றைய தினம் பிரதமராக இருக்கின்றார்கள் என்பது சொல்ல வேண்டும்.
நிரூபிக்கப்பட்டு
இதுதான் உண்மை. இல்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட வெற்றியை அவர்களால் பெற்றே இருக்க முடியாது. அவருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசமே பார்த்தால் இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை என்று சொன்னால் இன்றைய தினம் அவர்கள் பிரதமர் கிடையாது. அதைத்தான் அவர்கள் பல இடங்களிலே முயற்சி செய்து ஏறக்குறைய ஐம்பது இடங்களிலே இது போன்ற வாக்கு திருட்டை நடத்தியிருக்கின்றார்கள். இது மேலும் அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய ராகுல் காந்தியுடைய விளக்கம். அதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு இடத்திலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். புதுவையில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சொல்வதெல்லாம் உங்களுடைய வாக்குகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் இந்த பிஜேபியினுடைய ஏஜென்ட்டுகள் அதை திருடிச் செல்வார்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தையைத்தான் ஒவ்வொரு இடத்திலேயும் சொல்லி அவரிடத்திலே கையெழுத்தை வாங்குகின்றோம்.
சார், இப்போ பிஎல்ஓ போய் அவங்க கூட போனாங்கன்னு சொல்றீங்க. இப்போ எப்படி இருந்தாலும் அடுத்த கட்டமா காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடு வீடா போயிட்டு யார் யார் என்னென்ன ஓட்டு இருக்குன்னு செக் பண்ண தான் போறாங்க. இப்போ இவங்க கூட போனது பிரச்சனைன்றீங்களா?
நீங்க வந்து ஏன் சொல்லாம போறீங்க? சொல்லாம போங்க. ஆனா ஏன் அடுத்தவங்களை இட்டுட்டு போறீங்க?
அடுத்தவங்க மட்டும் சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரும் இட்டுன்னு போங்க.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் போறீங்க.
நீங்க உங்க கட்சியை சார்ந்தவங்களை மட்டும், ஆளுங்கட்சி கூட்டணியை மட்டும் இட்டு போனீங்கன்னா என்ன, நாங்க சந்தேகப்பட்டது சரின்னு தானே ஆகுது.
நீங்க மட்டும் ஏன் இட்டுட்டு போறீங்க?
இப்ப நாங்க என்ன சொன்னோம்?
அப்ப நீங்க எல்லாரையும் தானே இட்டுட்டு போகணும்.
நாங்க சொன்னது என்ன? இந்த வாக்கு திருட்டு நடக்கும், இது ஒருதலை பட்சமா பிஜேபி வந்து இந்த முயற்சி பண்ணுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய நபர்களை நீக்குவாங்கன்னு நாங்க சந்தேகப்பட்டது சரியா இருக்குது. இப்ப இதுக்குதான் நாங்க எப்பவே நாங்க இதை வந்து தெளிவுபடுத்துறோம், இதை வந்து முறைப்படுத்தணும். ரெண்டாவது இம்மிடியட்டா இதை நிறுத்திட்டு எல்லா பூத் லெவல் ஏஜென்ட்டையும் இட்டு போகணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல இப்ப
இல்லைன்னா அப்படி இல்லைன்னா நிறுத்துருங்க நீங்க. என்னன்னா ஆமா,
ஆமா.
இல்ல உங்க தொகுதியில இப்ப வந்து எவ்வளவு பேர்?
ஒரு நான் சட்டமன்ற உறுப்பினர், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியிலே இது நடக்குதுன்னா இல்லாத தொகுதியில எப்படி யார் வாட்ச் பண்ண முடியும்? எப்படி இது நேர்மையா நடக்கும்னு சொல்றீங்க? இதை நான் கூட்டு கேட்கறேன். ஒரு பூத் லெவல் ஆபீசரு அவர் நடுநிலாரே இட்டு போனார். நடுநிலாரே கிடையாது. அவர் வீடியோ ஆதாரம் நான் வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா எடுத்து வச்சுக்கிறேன்.
அண்ணா, எங்க வீட்டு எங்க வீட்டு இது எங்க வீட்டு ஃபேமிலி எல்லாமே வந்துருக்குது.
இவர் வந்து என்னுடைய ஆதரவாளர் இருக்கிறாங்க, வரல.
என்னது மட்டும் வரல, என் ஓட்டு மட்டும் வரல.
இவர் என் கூடவே இருக்கிறவர், என் கூடவே இருக்கிறவர்.
என் வீட்டுல எல்லாரும் சீரியல் பிரபலம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எங்களுது மட்டும் வரல.
அப்ப இது வந்து நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா? நிரூபணமாகுது இல்லையா?
எல்லாமே வந்துக்குது, என்னது மட்டும் வரல.